கேட்டு வந்திருக்கேன். உன் உடலுக்காக பார்க்கணும், அதே போல பிள்ளைகளுக்காகவும் கேட்டு வந்திருக்கேன், வருமானத்துக்காகவும் கேட்டு வந்திருக்கேன். வருமானம் நிக்கணும்னு கேட்டு வந்திருக்கேன், கையில நிப்பாட்டி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். பிள்ளையோட உடல் ரீதி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். யாராவது ஏதாவது தெய்வத்தோட குற்றம் இருக்கா, இல்ல நல்ல வார்த்தை நாங்க ஏதாவது தப்பு பண்ணிருக்கோமா அப்படின்னு கேட்டு வந்திருக்கேன்.
அந்த பிள்ளைக்கு போன வாரம் நாங்கள் குலசாமி கோயிலுக்கு போனோம்.
சரி, அதான்டா உடம்புல எதுவும் பா பிரச்சனை இருக்கான்னு பார்க்கணுமா?
அப்போ அதுவாக வந்து ஆடிக்கிச்சு. இல்லை, சாமி வந்து ஆடிச்சு.
அப்புறம் என்ன?
சாமி வந்து ஆடிச்சு. அப்புறம் கோயிலில் சொன்னாங்க, வந்து போய் பாருங்க
பார்க்குறீங்களா?
சரி
சரி சரி சரி.
குலசாமி கோயிலில் சொன்னாங்க.
சரி
இதுக்கு முன்னாடி முளைப்பாரி வந்துச்சு.
ஓகே ஓகே.
சரி சரிடா மகளே, இப்போ என்ன செய்ய?
அப்பயும் அதுவாக ஆடிச்சு. அதான் இது என்னன்னு, இது பயந்துருக்குன்னு சொன்னாங்க.
இல்லை என்ன செய்ய?
ம். இது என்னன்னு.
அதைத்தானடா நானும் கேட்டேன். உடல்ல எதுவும் பாதிப்பு இருக்கா பார்த்து சொல்லவான்னு முதலே கேட்டேன்.
ம். ம்.
பிள்ளைக்கு பிள்ளைக்குன்னு தான் ஆரம்பிக்கவே செஞ்சேன். கவனிச்சிங்களா கவனிக்கலையா? சொல்ற வார்த்தை பார்ப்போம், நான் பார்க்குறேன்.
ம். சரி.
சரி தானடா மகளே, இந்த கையில் பிடிடா. உங்க தெய்வத்தை நினைச்சு கூப்பிடணும், உங்க தெய்வத்தை நினைச்சு கும்பிடு. டேய் டேய், குலவை போட தெரியுமா?
எனக்கு தெரியும்.
குலவை குலவை. டேய், யாரா தாய் வந்திருக்குது? யாரா அந்த உடம்புல இருக்குது? என்ன பாரு, யாரு நீ? யாரு தாய் இருக்கிறது? யாரு நீ? இந்த கருப்பை கூப்பிட்ற காதே இல்லையா? ஒன்றை நான் கூப்பிடல, உன் உடம்புக்குள்ள இருக்கிறத தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். சொல்ற வார்த்தைக்குள்ள தெய்வமா அப்படின்ற பார்த்தேன். வார்த்தையை கவனிக்கணும். சொல்ற வார்த்தை புரியுதா? பிள்ளை வந்து நிற்கும் போதே பிள்ளை கண் கலங்குது, தெய்வம் தான் நிற்குது, வேற ஒன்றும் இல்லை. கெட்ட உருவம் தென்படலை. இந்த கனி கொடுத்த உடனே இந்நேரம் கெட்ட உருவமாக இருந்தால் என்ன ஒன்று, தெய்வமாக இருந்தாலும் ஆடி அதிகாரம் பிடிக்கும். அப்படி கெட்ட உருவம் இருந்திருந்தால் பிடிக்க விடாமல் நிப்பாட்டி, அதாவது உடம்பு போட்டு சேக்காக்கிட்டு ஆட்டி விட்டுரும். சொல்கிற வார்த்தை புரியுதா?
ம். ம்.
ஆனால் பிள்ளைகிட்ட தெய்வம் இருக்கு. அதாவது கனியை கொடுத்த உடனே பிள்ளைக்கு கண்ணீர் அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, தெய்வம் வந்து உட்காருது. ஆனால் இப்போ வேணுமா இந்த தெய்வம்?
இப்போ சின்ன பிள்ளை
இல்லை, அதைத்தான் நான் கேட்குறேன். உங்கள்கிட்ட கேள்வியே அதுதான் வைக்கிறேன்.
ம்.
இந்த தெய்வம் வேணுமா? இல்லை தெய்வம் வீட்டுக்கு வந்தால் போதும், எங்களுக்கு நல்லது செஞ்சால் போதும்னா இப்படியே பிள்ளைக்கு நுப்பாட்டி விட்டுற.
அதான். ஆ சரி. நிப்பாட்டி.
என்ன வேணும்? நுப்பாட்டி விட்டா போதும்ல?
ம்.
பக்கத்தில் வராம. சரி, நல்ல வார்த்தை கேட்டோம்னா இப்போ நான் ஒரு கனி கொடுத்துருக்கேன் பாரு, இது ஒரு மூணு நாளைக்கு உன் கூட வச்சுக்க, எதுலையோ வச்சுக்க. சொல்கிற வார்த்தைக்குள்ள அதுக்கப்புறம் ஏதாவது தண்ணியில் மட்டும் போட்டுரு. இந்தா இந்த விபூதியை நாக்கில் மட்டும் இட்டுக்க, உனக்கு இனிமேல் எந்த பிரச்சனையுமே வராது. சொல்ற வார்த்தைக்குள்ள அப்படியே உனக்கு தெய்வம் வந்தாலும் எதுவுமே சொல்லாது, எதுவுமே பேசாது, அவள் அமைதியாக இருந்துட்டு போயிடும். இப்படி கண் கலங்கிட்டு, இப்போ பிள்ளை கண் கலங்கி இப்படி மட்டும் இருக்கும்.
ஆ. ஆ.
சொல்கிற வார்த்தைக்குள்ள இனிமேல் வராது, பயப்பட வேணாம். இந்த விபூதியை நாவல இட்டுக்க, உனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காது, படிப்பறிவுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ம்.
நாவல இட்டு படிப்பும் கூடி வரும். அதே போல் நல்ல வார்த்தை, வருமானத்தில் பிரச்சனையாக இருக்குது, அதை முதல்ல நிப்பாட்டி கொடுன்னு கேட்டது, வருமானத்தை வாங்கி கொடுன்னு கேட்டது, வாங்கி கொடு செஞ்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன்.
ம்.
உன் வீட்டுக்கு தெய்வத்தையும் பாதுகாப்பாக பயன்படுத்தி இதை உங்கள் உடலுக்கு பயன்படுத்திக்க, சாப்பிடல குடிக்கிறதுல பயன்படுத்திக்கங்க.
இல்லை இல்லை இல்லை, நவம்பர்
சொல்கிற வார்த்தைக்குள்ள ரெண்டு நாளைக்கு மட்டும் பயன்படுத்துங்க. இந்தா அதே போல் பக்கபலமாக கூட வர்றேன், உன் தெய்வத்தோட நானும் வர்றேன், மறந்துடக்கூடாது, கவலைப்படாம போடா. வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும்
உடல் ஆரோக்கியம்.
அதை கொடுக்குறேன்னு சொல்லி தான் கனி கொடுத்துருக்கேன். பயன்படுத்திக்க, ரெண்டு நாளைக்கு பயன்படுத்த. போயிட்டு போயிட்டு எச்சுக்கையா. அதெல்லாம் இனிமேல் ஒன்றும் பயப்பட வேணாம். யார் எது சொன்னாலும் இனிமேல் நம்பாதீங்க. நல்லா வார்த்தை கேட்டணும். அப்போ நீங்கள் சொல்கிறத நம்பணுமா?
இல்லை இல்லை, எங்கே போனாலும் ஆடி தனியாக போயிடுச்சு.
நீரு நீ இப்போ ஆடி இருக்கணும்ல, இப்போ நல்லா வார்த்தை கேட்டணும். நான் கூப்பிட்டேன், தெய்வத்தை அழைச்சி கூப்பிட்டேன்டா.
ஆ ஆ
சொல்கிற வார்த்தை புரியுதா? ஆடணும்ல, தெய்வம் இருக்கானா?
ஆ.
ஆனால் அதை நான் நிப்பாட்டியிருக்கேன். இப்போ நான் நிப்பாட்டியிருக்கேன்னு சொல்லிட்டேன்.
இந்த தென்னடி தெய்வம் எங்ககிட்ட ஏன்ட்ட இருக்கு.
இனிமேல் பிள்ளைக்கு இடைஞ்சலும் வராது. சொல்கிற வார்த்தை இனிமேல் ஆடவும் செய்யாது. அதாவது கண் கலங்குறதோட நின்றுக்கிறோம். சரி தானே? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. எந்திரிச்சுக்கடா ஐயா, எந்திரிச்சுக்கடா மானே. நல்ல வார்த்தை கேட்டு உனக்காக தானே வந்திருக்க. ஓ வருமானத்துக்கு கேட்டு வந்திருக்க.
ஆமாங்க.
இப்போ வீட்டில் கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கியா? வீட்டில் மன ரீதியாகவும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கியா?
ஆமாங்க. ஆமாங்க.
அதாவது நிம்மதி இல்லை.
ஆமாம்.
எனக்கு வருமானத்தை கொடுப்ப கொடுப்பேன்னு நானும் பார்க்குறேன். ஆனால் கொடுக்குற, ஆனால் அதை என்னால் நிப்பாட்ட முடியல.
ஆமாம்.
நிலையா எதையுமே செய்ய முடியலை.
ஆமாங்க.
முன்னேற்றமே இல்லாமல் இருக்கேன். என் குடும்பத்தை கொஞ்சம் சரி பண்ணி கொடு.
ஆமாங்க.
யாரோ ஏதாவது செஞ்சு தொலைறாங்க, ஏன் ஏன் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்காங்க எனக்கு பாருன்னு கேட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்.
முதல்ல என்னுடைய பார்த்து அடிச்சு பார்த்தேன்.
சரிங்க.
நல்லா வந்து உன் வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டேன். எல்லா இடத்துலையும் உள்ளேயும் போய் பார்த்துட்டேன்.
சரிங்க.
பார்த்தப்ப ஏதாவது தென்படுதா, எது பாதிப்பு இருக்கும்? உண்மையிலே பாதிப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க. அது சரியாகி கொடுக்குறேன்.
ஆ.
நான் சொல்கிறத கடைப்பிடிங்கடா கொஞ்சமாவது.
சரிங்க.
அதாவது இங்கே ஈடுன்னு கேட்டு போயிடுறடா, ஆனால் அங்கே போயிட்டு சரியாக கடைபிடிக்க மாட்டேன்றீங்க.
இல்லை
சொல்கிற வார்த்தை புரியுதா?
புரியுது.
அடேய், என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கியோ அதே நம்பிக்கை நான் கொடுக்குறேன். இதை புடி.
ஓகே.
இது வீட்டுக்கு போன உடனே ஒரு சூடத்தை ஏற்று.
ஓகேங்க.
இன்னைக்கு போனாலும் சரி, இல்லை நாளைக்கு செஞ்சாலும் சரி, வீட்டுக்கு முன்னால் நின்று சூடத்தை ஏற்று.
சரிங்க. ஓகே.
உன் தெய்வம் உங்களை பூரா கூப்பிடு.
ஓகேங்க.
அதே போல் இஷ்ட அதாவது இஷ்டப்பட்ட தெய்வத்தையும் கூப்பிடு.
ஓகேங்க.
நான் என்ன என்ன இஷ்டப்பட்ட தெய்வமாக தான் நீ வச்சிருக்க.
ஆமாங்க.
நல்ல வார்த்தைக்கு அதே போல் நான் உன் வீட்டு வாசல் முன்னா கன்னி மூலையில் ஒரு கன்னி தெய்வம் ஒன்று நிற்கிது. சொல்கிற வார்த்தைக்குள்ள அதையும் இழுத்து கூப்பிட்டுக்க.
ஆமாங்க. ஆ.
சொல்கிற வார்த்தைக்குள்ள இழுத்து கூப்பிட்டு வீட்டுக்கு பாதுகாப்பாக நிற்கணும். யார் எது செஞ்சாலும் அது இதோட அறுத்தெரிஞ்சிடணும்னு சொல்லணும். சொல்கிற வார்த்தைக்குள்ள அதே போல் பாதுகாப்பாக வந்து நில்லு.
ஓகே. ஓகே. ஆமாம்.
அதே போல் முன்னேற்றத்துக்கு ஏற்படுத்தி கொடுன்னு கேட்டுக்கணும்.
ஓகே.
உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக நிப்பாட்டி கொடு. இதை உடலுக்கு பயன்படுத்துங்க.
ஓகேங்க.
அதை ரெண்டா மட்டும் அறுத்து போடு வீட்டு வாசல்.
ஓகேங்க.
மறந்துடக்கூடாது. சொல்லிட்டு சூடத்தை ஏற்றிட்டு சொல்கிற வார்த்தை புரியல.
ஓகே. ஓகேங்க. ஆ ஓகே.
வீட்டை காட்டி வீட்டு வாசலை பார்த்து இப்படி மட்டும் காட்டினா போதும். சொல்கிற வார்த்தை வீட்டு வாசலே நசுக்கி மட்டும், அதாவது ஒன்று நசுக்கி போடு, இல்லை அறுத்து போடு.
ஓகே.
சொல்கிற வார்த்தை இதை உடலுக்கு பயன்படுத்தி சாப்பிட குடிக்கிறதுல.
ஓகே. ஓகே.
அதே போல் நல்ல வார்த்தையில் கூட பிறந்த பிறப்புக்கும் பிரச்சனையாக இருக்குது, அதையும் சரி பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே.
அதே போல் நல்ல வார்த்தையை வருமானத்தை நிப்பாட்டி கொடுக்குறேன். தொழில் அடுத்தடுத்து எடுங்க, ஏதாவது ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன், அதை நடத்தி கொடுன்னு நடத்தி கொடுக்குறேன்.
ஓகே. ஆமாங்க.
இந்த பையன் மறந்துடக்கூடாதா?
ஓகே. ஓகே.
அதே போல் குடும்பத்திலேயே ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுக்குறேன்.
ஓகே.
பாதுகாப்பாக கூட வர்றேன்.
ஓகேங்க.
இதை வீட்டு நிலையில கட்டு, அதை அவுத்து போட்டுட்டு இதை கட்டு.
ஏற்கனவே கொடுத்து கட்டியிருக்கேங்க. சரிங்க.
இந்தா இதை கட்டுறா, மறந்துடக்கூடாது, கவலைப்படாம போ.
ஓகேங்க. ஓகே.
வேற என்ன வேணும்?